நல்லா இருக்கீங்களாப்பா? இன்னைக்கு நான் கட்டுறது சார்பாக, அதாவது நம்மளோட சார்பாக இன்னைக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து ஒரு கோயிலுக்கு அப்படியே வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம் அன்னதானத்துக்கு. இது ஃபுல்லாமே சாப்பாடு தான். இது ஃபுல்லாமே இது வந்து ஒரு கோயிலுக்கு. அப்புறம் இன்னொரு கோயிலுக்கு வந்து எல்லா காரியங்களும் சாமி செலவு ஃபுல்லாமே நான் ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு இடங்கள்ல வந்து ஏழப்பட்ட மக்களுக்கு வந்து புடவை எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி புடவை எடுத்து கொடுத்துருக்கேன். அது ஒரு ஷார்ட்ஸா பின்னாடி வரும். இப்ப நம்மளோட வாடிக்கையாளர்களாகிய நீங்கள் எல்லாருக்கும் செஞ்சுட்டீங்க, எங்களுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கண்டிப்பா இருக்கு. வாங்க, என்ன பண்ணலாம்?
நீங்க வந்து
நான் வந்து அதிகபட்சமா ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த வாட்டி வெப்சைட்ல வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பிளஸ் 10% டிஸ்கவுண்ட். கடையில வந்து வாங்கிக்கிறவங்களா இருந்தா 20% டிஸ்கவுண்ட். நேரடியா வந்து கோயம்புத்தூர்ல உள்ளவங்களாம் நேரடியா வந்து வாங்கிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து 3 நாள், மந்த் எண்ட் ஆஃபர்.